பலத்த காற்றிலும் மழையிலும் மறையூரில் பெரிய வாகை மரம் சரிந்து விழுந்தது. மரம் சரிந்ததில் சாலையோரத்தில் இருந்த பெட்டிக்கடையும் சேதமடைந்தது. மறையூர் பெட்ரோல் பம்ப் ஜங்ஷனில் இருந்த பல வருடங்கள் பழமையான மரம்தான் சரிந்து விழுந்தது. மறையூர் பகுதியில் பலத்த காற்றில் அதிகளவில் நாச நஷ்டங்கள் ஏற்பட்டுள்ளன. பலத்த காற்றில் மறையூர் பெட்ரோல் பம்ப் அருகில் பல ஆண்டுகள் பழமையான வாகமரம் சரிந்து விழுந்தது. ஜங்ஷனில் மரத்தின் அருகில் வெயிட்டிங் ஷெட்டும் இரண்டு பெட்டிக்கடைகளும் சேதமடைந்தன. கடந்த நான்கு நாட்களாக மறையூர் பகுதியில் பலத்த மழையும் காற்றும் தொடர்ந்து வருகிறது. இந்த நிலையில் நாச நஷ்டங்களும் அதிகரித்துள்ளன. இரண்டு நாட்களில் மழை குறைவுள்ள போதும் பலத்த காற்றும் ஏற்பட்டுள்ளது. மின்சார தடையும் தொடர்ந்து வரும் நிலையில் மின்சார தடையை சரி செய்த போதும் பல இடங்களிலும் இனியும் மின்சார இணைப்பு கிடைக்கவில்லை.
நல்ல வேளை பகலில் விழுகல, எப்பயும் பகலில் தான் இருப்போம். நாங்கள் ராத்திரி வீட்டுக்கு போனதுனால பரவாயில்ல. விழுந்தது நாங்கள் தெரியல, வீட்டில் இருந்தோம். முன்னாடி கண்ணாடி செல்ஃபு எல்லாம் போயிடுச்சு.
பலத்த காற்றில் அதிகளவில் கரும்பு விவசாயமும் நாசமடைந்துள்ளது. பல இடங்களிலும் நான்கு நாட்களாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதித்துள்ளது. மறையூர் காந்தலூர் பகுதியில் சுற்றுலா மையங்கள் மாவட்ட ஆட்சியரின் உத்தரவின் அடிப்படையில் தடை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஜீப் சவாரியும் நிறுத்தப்பட்டுள்ளது. கடந்த தினம் காலை முதல் மதியம் வரை மழை குறைந்த போதும் மாலையில் மீண்டும் பலத்த காற்றும் மழையும் தொடர்ந்தது. News bureau, Maraiyur.